ஹாய் காய்ஸ், இதுதான் வந்து கும்பாபிஷேகத்துக்கான பத்திரிக்கை. மொத்தமா நாலு நாள் திருவிழா. கும்பாபிஷேகத்தோட டைமிங் என்னன்னா six to eight o'clock. ஆனா நாங்க ஒரு வேண்டுதல் வச்சிருந்தோம். என்னன்னா மேல கலசம்ல இருந்து ஆரம்பிச்சு கோபுரம் வரைக்கும் வந்து மாலை போடுறோம் அப்படின்ட்டு. அதனாலேயே காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் என் தம்பி வந்து மாலை எல்லாம் ரெடி ஆயிடுச்சான்னு பார்த்து கலசத்துல இருந்து கோபுரம் வரைக்கும் மாலை போடுற அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சு. கும்பாபிஷேகத்துக்கான நேரமும் வந்துருச்சு. அதனாலயே யாகசாலையில வச்சிருந்த அம்மன் ரூபம் மாதிரி ஒரு கலசம் ரெடி பண்ணி அதுல என்னென்ன இருக்கும் அப்படின்னா, புனித நதிகள்லயோ இல்ல கடல்லையோ இல்ல கோயிலுக்கான தெப்ப குளத்துலயோ அதுல இருந்து நீர் எடுத்து கலசத்துல நிரப்பி மா இலை, தேங்காய் அதெல்லாம் வச்சு யாகத்துல வந்து வைப்பாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கலசம் வந்து ரெடி பண்ணிருப்பாங்க. இந்த கலசம் வந்து யாகசாலையில வச்சு எல்லா மந்திரங்களும் ஓதி அந்த சாமியோட முழு சக்தியும் அந்த கலசங்களுக்கு வர்ற மாதிரி பூஜை செய்வாங்க. எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் மேலதாளங்களோட கோயிலை வந்து சுத்தி வந்து ஒவ்வொரு கலசத்தையும் ஒவ்வொருத்தவங்க எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கோபுரத்துக்கு ஏறினாங்க. இங்க என்னென்ன கோபுரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, காளியம்மனுக்கு ஒரு கோபுரம், விநாயகர், முருகர், அப்புறம் வந்து தட்சிணாமூர்த்தி, கருப்பண்ணசாமி, நாகம்மாள் எல்லாருக்கும் தனித்தனி கலசத்தோட கோயிலுக்கான முக்கிய பொறுப்பாளர்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர்னு சொல்லிட்டு முக்கியமான ஆளுங்க எல்லாரும் ஒவ்வொரு கலசத்தையும் எடுத்துட்டு கோபுரத்தை நோக்கி மேல ஏறி போனாங்க. கும்பாபிஷேகத்தோட அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் வேற மாதிரி இருந்துச்சு. ஜண்ட மேலெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் அடிக்க அடிக்க நமக்கு அப்படியே அந்த சாமியோட வைப் அப்படியே இறங்குச்சு. இவ்வளோ விமர்சையா நடக்கிற கும்பாபிஷேகத்துக்கு இங்க பக்கத்துல வந்து ராமராஜன் வந்திருப்பாங்க போல. கும்பாபிஷேகம் நடக்குதுன்னு கேள்விப்பட்டோம்னா சரி வாங்க போகலாம், சாமி கும்பிட்டு போயிடலான்னு வந்திருந்தாங்க. ராமராஜர் வந்து மேலூர் தான், அதனால பக்கத்துலன்னு வந்திருந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கான குறிச்ச நேரத்துல கலசத்துல கொண்டு போன அந்த புனித நீரை மேல இருக்க கலசம் ஃபுல்லா ஊத்தி அர்ச்சனை பண்ணுவாங்க. இதனால கோயிலுக்கும் கோயில்ல இருக்கிற சிலைகளுக்கும் பிராணசக்தி கிடைக்கும். கீழ இருந்து பார்க்கும்போது கலசம் முழுசா தெரியல. அதனால என் தம்பி மேல போய் கலசத்துல இருந்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அதை நாங்க பாக்குறதுக்காக போட்டோ எடுத்துட்டு வந்தான். அதுக்கப்புறம் மேல இருந்து அந்த நீரை எல்லார் மேலையும் தெளிச்சு விடுவாங்க. அந்த நீர் வந்து மேல கோபுரத்துல இருந்து கொட்டுது இல்லையா, அதுல எல்லாரும் வந்து அதை புடிச்சு புடிச்சு தலையில வந்து நாங்க தெளிச்சுட்டே போனோம். அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த அர்ச்சகர் எல்லாருமே வந்து அந்த நீரை வந்து தெளிச்சு விட்டுட்டே இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து கும்பாபிஷேகத்தை அன்னைக்குதான் காலையில வந்தாங்க. கரெக்டா சாமி எல்லாம் ரெடி பண்ணி கலசம் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்பதான் வந்து இவர் வந்து இறங்குனாரு. நான் அப்படியே நாங்க ஜாயின் ஆயிட்டோம் கும்பாபிஷேகத்துக்கு. இப்போ கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்க இல்லையா, இதுக்கப்புறம் நாப்பத்தெட்டு நாளைக்கு மண்டல பூஜை மாதிரி தினமும் சிறப்பு பூஜையும் அபிஷேகங்களும் நடக்கும். வேண்டுதல் வச்சு கலசத்துல இருந்து மாலை போடுறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அது இந்த மாலை தான். மேல கலசத்துல ஒரு சுத்து சுத்தி கோபுரம் மேல இருந்து இங்க வரைக்கும் அந்த மாலை இருக்கும். இந்த மாலை வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடி. எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற இந்த காளியம்மனுக்கு நம்ம மாலை போடுறதுனால நமக்கு ரொம்ப நல்லது கிடைக்கும். அது மாதிரி இப்படி ஒரு வேண்டுதல் இருக்கு, நாங்க கலசத்துல இருந்து மாலை போடுறோம் அப்படின்னு நம்ம இந்த கோயில்ல இருக்க முக்கிய பொறுப்பாளர்கள்ட்ட போய் சொன்னாலும் அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா வாங்க நம்ம பாத்துக்கலாம், சிறப்பா பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லா ஹெல்ப்பும் பண்ணாங்க. கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட எல்லா சாமிகளோட அந்த திருவுருவத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருந்துச்சு. சாமி கும்பிட்டு அப்படியே வந்தோம்னா யாகசாலைக்குள்ள அவ்வளோ மக்கள். உள்ள போய் பார்த்தோம் அப்படின்னா அங்கங்க நம்ம கலசம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த கலசத்துக்கு அடியில எல்லாத்துலயும் அரிசி, நெல்லு, பருப்பு, நவதானியங்கள் அப்படின்னு நிறைய தானியங்களை கொட்டி வச்சு அதுலதான் வந்து இவ்வளோ பூஜைகளும் பண்ணியிருக்காங்க. அதுக்கேத்தாப்புல அவ்வளோ வைப்ரேஷன் அந்த பிளேஸ் ஃபுல்லா. இந்த மாதிரி கொஞ்சம் அக்னி குண்டங்கள் எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதுலயும் சில பேர் வந்து நவதானியங்கள் எல்லாம் போட்டு போனாங்க. கும்பாபிஷேகம் பண்ண அந்த கோயிலை நம்ம பாக்குறதுக்கே வந்து ஒரு குடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ற மாதிரிதான் இருந்துச்சு. அவ்வளோ கலையா இருந்துச்சு. குதிரைலாம் வந்து டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. சின்ன பசங்கள்லாம் செம ஆட்டம் பார்த்துட்டு, இந்த மாதிரி இந்த ஹிரன்லாம் வந்து குதிரை டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருந்தான். எப்பயும் குதிரை டான்ஸ் ஆடும்லாம் அவனுக்கு தெரியாது. ஆனா இங்க பாட்டுக்கு ஏத்தாப்புல அது ஆட்டம் பிரிச்சிருச்சு. கும்பாபிஷேகத்தினாலேயே இங்க சாப்பாடும் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கோயிலோட மண்டபத்திலேயே வந்து சாப்பாடு இருக்கிறதுனால எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து சாப்பிடுறதுக்கு கொஞ்ச நேரம் அவங்க மண்டபத்துல உட்காந்துருப்பாங்க. அப்புறம் மேல போய் சாப்பிட போயிட்டோம். அதுவும் இந்த தலைக்கட்டுல இருக்கவங்களுக்கு தான் சாப்பாடு, இல்ல இந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க தான் சாப்பாடு, அந்த மாதிரிலாம் கிடையாது. காளியம்மனை கும்பிட வந்த எல்லாத்துக்கும் சரி மேல சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஒரு மணி வரைக்கும் எல்லாரும் நல்லா சாப்பிட்டு அப்புறம் தான் திருப்தியா வீட்டுக்கு போனோம். அப்புறம் தலைக்கட்டுல இருக்கவங்களுக்கு பிரசாத பை கொடுத்தாங்க. உள்ள வந்து காளியம்மனோட போட்டோ, ஒரு தேங்காய், பழம், அப்புறம் வந்து ஒரு ஸ்வீட் ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. திருநீரு, குங்குமம் எல்லாமே இருந்துச்சு. ஸ்வீட் என்னன்னு பாத்தீங்கன்னா பூந்தி இதெல்லாம் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் தலைக்கட்டுல இருக்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி சாரி எடுத்திருந்தாங்க. எங்க அம்மா கட்டியிருக்கிறது தான் வந்து அந்த சாரி. இருபது வயசுல இருக்கவங்களுக்கு ஒரு சாரி, நாற்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சாரின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா எடுத்திருந்தாங்க. எங்க அப்பா வந்து கோயிலோட பொருளாளராகவும் செயலாளராகவும் முன்னாடி இருந்திருந்தாங்க. மாதிரி விஜயுமே இப்போ இளைஞரணியில ஒரு ஆளா இருக்கான். அதனாலயும் நாங்க வந்து கோயிலுக்கு டொனேஷன் கொடுப்போம் இல்லையா, அதனாலயும் மரியாதை பண்றதுக்காக தலையில தலப்பா கட்டி எல்லாருக்கும் மரியாதை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம என்னைக்கும் நிலைச்சிருக்கிற மாதிரி கல்வெட்டுல நம்மளோட நேம் எல்லாம் ஆட் பண்றாங்க. கேட்டதெல்லாம் உடனே அள்ளி தர்ற காளியம்மனுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுக்கறதே பெரிய புண்ணியம் தான். எல்லாரும் நல்லா கலசத்தை கும்பிட்டுக்கோங்க. காளியாத்தாவோட மொத்த அருளும் எல்லாருக்கும் நல்லா கிடைக்க வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.